நான் வந்து யூரின் ஓரம் கட்டினேன் சார். வயிற்று வலி தாங்க முடியாம ஓரம் கட்டினேன். என் வண்டியை முன்னால போய் எங்க நீ ஓரம் கட்ட முடியாது, பெரிய வண்டி இங்கே அகலமா இருக்கிற இடத்துல நிப்பாட்டிக்கிட்டேன் சார். அவ்வளவுதான் சார் வண்டி எடுத்துனேன். சரி இன்ட்ரி போட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்ட்ரி போடல சார், நான் யூரின் போறேன்னு பாட்டினேன். நான் இன்ட்ரி எதுக்கு சார் போடணும்? ரோட்டு நட்டுக்கு நான் இன்ட்ரி போட்டு தான் வரேன். நான் எதுக்கு சார் இங்கேயும் எதுக்கு சார் நாங்கள் இன்ட்ரி போடணும்? நான் அதனால தான் வண்டியை நிப்பாட்டி எடுத்துட்டு வரேன் சார். நீ இன்ட்ரி போடலன்னா நான் 2000 ரூபாய் ஃபைன் போடுவேன்னு சொல்லி 2000 ரூபாய் ஃபைன் போட்டு கொடுத்துட்டாங்க சார். 2000 ரூபாய் ஃபைன் போட்டு என்ன மாரி டிரைவர் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இன்ட்ரி போட்டது இவர் தான் சார். இவர் தான் சார் கேஸ் போட்டவர் இவர் தான் சார். ஒரே வார்த்தைங்க சார். நீ என்னை கேட்டல சுதந்திரமா யூரின் போக கூட எங்களுக்கு சுதந்திரம் இல்லைங்களா சார்? ஒரு சாலை ஓரமானு கேட்டதுக்கு தான், அதுக்கு தான் உனக்கு நான் கேஸே போடுறேன்னு சொல்லி போட்டு அதுக்கு தான் சார் இந்த 2000 ரூபாய் கேஸ். இந்த ஒரு வார்த்தை பேசுனது எங்க நாங்க டிரைவர் பேசக்கூட கூடாதாங்க சார்? அதிகாரி கிட்ட தப்பு நாங்க பண்ணதுக்கு பேச சொல்லக்கூட கூடாதுங்களா சார்? இது காவல்துறையை கண்டிப்பா ஒரு பதில் கொடுக்கணும் சார் கண்டிப்பா எங்களுக்கு.
நீங்க நிப்பாட்டினா சார், நீங்க தான் வண்டியை நிப்பாட்டிருக்கீங்க. நீங்க தான் சார் நிப்பாட்டிருக்கீங்க. நீங்க தான் நிப்பாட்டுறீங்க. எங்க பாருங்க சார், என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. என்னுடைய சாபம் மட்டும் உங்களை சும்மாவே விடாது சார். ஒரு டிரைவருடைய சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு 2000 ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு. நீங்க என்ன சார், நீங்க என்ன மக்களுக்கு வினிக்கிறக்கா? மக்களுக்காக இருக்காங்க சார்.